ஆந்திரா மாநிலத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகை போல் தமிழ்நாட்டிலும் ஆறாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை உதவித்தொகை உயர்த்தி வழங்கக் கோரி விருத்தாசலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கைது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம், தேசிய ஊனமுற்றோர் உரிமைகளுக்கான மேடை, விருத்தாசலம் கோட்டம் கடலூர் மாவட்ட குழு சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. கிராமப்புற மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலை சிறிதளவு கை கொடுத்தாலும் தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரத்து ஐநூறு மற்றும் ரூபாய் இரண்டாயிரம் வரைதான் வழங்குகிறது. விலைவாசி அடிப்படையில் இது போதுமானதாக இல்லை எனவும், ஆந்திரா மாநிலத்தில் மாற்றுத்திறனாளிகளின் ஊனத்தின் தன்மையை பொறுத்து ரூபாய் ஆறாயிரம், ரூபாய் பதினைந்தாயிரம் வரை என மாதாந்திர உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. தெலுங்கானா மாநிலத்தில் ரூபாய் நான்காயிரத்து பதினாறு, டெல்லியில் ரூபாய் ஐந்தாயிரம், பாண்டிச்சேரியில் ரூபாய் நான்காயிரத்து எட்நூறு என அண்டை மாநிலங்களைப் போல தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகையை உயர்த்தி கொடுக்க வலியுறுத்தியும், விருத்தாசலம் கோட்டத்தில் மாத உதவித்தொகை பெற்று வந்த ஆறு நபர்களுக்கு ஆறு மாதங்களாக உதவித்தொகை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் தற்பொழுது வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே மீண்டும் ஆறு நபர்களுக்கும் மாத உதவித்தொகை வழங்க கோரியும் முழக்கங்கள் இட்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில குழு உறுப்பினர் ரவீந்திரன் தலைமையில் விருத்தாசலம், வேப்பூர், திட்டக்குடி வட்டங்களைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் விமலா, ஹபீப் ரஹ்மான், கிருஷ்ணமூர்த்தி, ராஜேந்திரன், பன்னீர்செல்வம், சக்தி, பொன்னுசாமி, சங்கீதா முன்னிலையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் கைது செய்து பேருந்துகளில் ஏற்றி சென்று தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.